அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். சென்ற வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னீங்க. நாங்கள் நிறைய பேர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கும் இப்போ புதுசாக வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற அந்த சிவப்பு பட்டனை அமுக்குனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன், அதாவது மணி போன்ற சிம்பிள், அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வார பலன்கள், அதாவது 7ஆம் தேதி 11ஆம் மாதம் 2016 முதல் 13/11/2016 வரையிலான இந்த வார பலன்களை இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரம், திங்கட்கிழமை. வீண் குழப்பங்கள் இதுவரைக்கும் இருந்தது நீங்கக்கூடிய நாளாக அமையும். இன்னைக்கு மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். புதுசாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி அதுக்கான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல ஒரு நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தொழிலில் புதிய ஆர்டர்களும் புதிய முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி பணவரவு கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு வாகன ரிப்பேர் ஏற்படலாம், இல்லைன்னா வாகனத்தை மாற்றலாமாங்கிற முயற்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பல்லுலேயோ இல்லை கண்ணு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி மனதைரியம் கூடக்கூடிய நாளாக அமையும். புதன்கிழமை வீணான இனம் புரியாத ஒரு மனக்கவலை ஏற்படலாம். ஏதாவது ஒரு விஷயமா அப்படி நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகலாம். சிலருக்கு பண நெருக்கடினால பிரச்சனைகள் இருக்கலாம். சிலருக்கு பெண்களால் பிரச்சனை வரக்கூடிய காலமாக அமையும். வியாழக்கிழமை பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு, அதிகாரம் படைத்த நபர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது நன்மையை தரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அரசியலில் இருப்பவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாள்னே சொல்லலாம். தொழில் சம்பந்தமாக வேலையில் இருக்கக்கூடியவங்களும் சரி, இன்றைக்கி தன்னுடைய சக அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக மாறும். வெள்ளிக்கிழமை தொழில் வேலைவாய்ப்பும் சக ஊழியர்களோடையும் இருந்து வந்த நெருக்கம் சற்று குறையலாம். சிறிது குழப்பமான நாள். முடிவுகளை தள்ளி போடுவது நலம். வீட்டில் பெரியவங்களோட சின்ன சின்ன விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் சனிக்கிழமை புதிய தொடர்பு ஏற்படும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல புதிய ஆட்கள் தொடர்பு வரலாம். இல்லை நீங்கள் புதிய பார்ட்னர்ஷிப், அதாவது தொழிலுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு புதிய ஒரு நட்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இன்றைக்கி நண்பர்களோட மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். எதிர்பார்த்த உதவி, எதிர்பார்த்த தகவல்கள் நல்லபடியாக சேரும். ஞாயிற்றுக்கிழமை மனக்குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையும். பெண்கள் மூலமாகவோ இல்லை பண விஷயத்தினாலேயோ கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இன்றைக்கி கோவில் வழிபாடு உங்களுக்கு வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையும். இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகன் கோயில் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. பச்சை மற்றும் கருப்பு நிறத்தை இந்த வாரத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.